ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே எல்லாம் முடிந்து விட்டது காலமும் கடந்து விட்டது இனி என் வாழ்க்கை ஆளமுது முதுநன்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாயாம் என் அன்பு மகளே உன் வாழ்க்கையை நீயும் முடிவு செய்து விட்டாள் பிறகு உன் அம்மா என்று நான் எதுக்கு இருக்கின்றேன் வலி வேதனை கஷ்டம் கடன் என தேதிவதை இடித்துவிட்டு என்னை மனிதில் வைத்து அடியெடுத்து வை கற்களும் முற்களும் இருக்கலாம் கவலை கொள்ளாதே அதையெல்லாம் ஒரு நாள் பூவாக மாறும் அப்பொழுது எல்லா வேதனைகளிலிருந்தும் நிச்சயம் விடுபடுவாய் என் கண்ணுக்குள் என் கண்மணியை வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன் பிறகு நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று சந்தோஷப்படு உன் கோரிக்கைகளை உன் நெஞ்சுமே நிராகரித்தது கிடையாது நிச்சயம் தான் போகின்றேன் சிறிது காலம் தாமதமாகலாம் ஆனால் அவங்களே தப்பாமல் நடக்கும் நீ நினைக்க முடியாது யோசிக்க முடியாது சிந்தித்து கொண்டு பார்க்காது மிக தொலைவில் அற்புதத்தை நான் உன் வாழ்வில் தான் போகின்றேன் புலம்பதெல்லாம் எழுப்பதற்கானே தவிர உன் மகளை அழுவதற்காக அல்ல உனக்கு தேவையான அனைத்தையும் என்னிடம் கேள் அதற்கான உரிமை என் மகளுக்கு உண்டு தன் தாயிடம் முட்டி முட்டித்தானே கன்றும் பசியாரும் அதுபோலவே உன்னுடைய எந்த கோரிக்கைகளையும் என்னிடம் உரிமையாக கேள் பசுவின் கன்றைப் போல நான் உன்னை மடியில் தாங்குகிறேன் என்பதில் மருந்து விடாதே உன் கவனம் முழுவதும் என் மீதே இருக்கட்டும் அப்பொழுது நான் உன்னை கவனித்து கொண்டுவேன் ஒன்றை அறிவாயா உன் வீட்டில் உன்னோடுதான் நான் இருக்கின்றேன் கூடிய விரைவில் மங்களகரமான நிகழ்வொன்று உன் வீட்டில் நடக்க போகின்றது மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் கொள்ளாமல் இன்றிரவு உன் எல்லாம் நீ பாதைகளில் சமர்ப்பித்து விட்டு நிம்மதியாக உறங்கச் செல் விடியும் தருணங்களை உனதாக்கி தருவேன் ஆம் பிள்ளையே இன்றிரவு உன் கோரிக்கைகளையெல்லாம் சத்தமாக என்னிடம் கூறிவிட்டு அமைதியாக உறந்து நாளை விடியும் பொழுது உனக்கான ஒரு நற்செய்தி காத்து கொண்டிருக்கிறது உனக்கு தேவையானதை உன்னிடம் சேர்க்கப் போகின்றேன் உன்னை மனதுரகி முழு அடங்கி வேணும் சொன்னதும் உன் கரங்களில் போகின்றது இனி ஒவ்வொரு நாளும் நீ நிம்மதியாக உறங்குவாய் சந்தோஷத்துடன் எழுவாய் என் மீது நம்பிக்கை இருந்தால் புன்னகைத்து கொண்டே ஓம் சக்தி என்று சொல் இந்த புன்னகையில் உன் முழுதும் விலை மலர்ந்து மலரப்போகின்றது நானே உனக்கு துணையாக இருக்கின்றேன் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி